Astro Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரமணிதரன். இன்னைக்கு இந்த நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை நீங்க எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள். இந்த திருமண தடை அப்படிங்கிறது இந்த யங்ஸ்டர்ஸாக இருக்கக்கூடிய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நிறைய, குறிப்பாக ஆண்களை மனது ரீதியாக பாதிப்படை செய்யுது. நிறையா வந்து ஒரு ஐடி கம்பெனிஸில் இருக்கக்கூடிய நண்பர்களை என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் மூணு லட்சம் சேலரி வாங்குறேன், எனக்கு சொத்து இருக்குது, பத்து ஏக்கரா தோட்டம் இருக்குது, வீடு இருக்குது, பங்களா இருக்குது. பட் வந்து ஒரு குறை என்னன்னா, எனக்கு முப்பது தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எபோ ஆகுது, முப்பது வயது ஆகுது, இருபத்தி ஒன்பது ஆகுது, பட் வந்து எனக்கு மேரேஜ் அப்படிங்கிறது சத்திய ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு நல்ல முறையில் அமையல அப்படின்னா சொத்து இருந்து என்ன பண்றது, பங்களா இருந்து என்ன பண்றது? அப்போ வந்து அந்தந்த வயதுல நடக்கக்கூடிய விஷயங்கள்ல மிகவும் முக்கியமான விஷயங்கிறது திருமணம். அப்ப திருமணம் அப்படிங்கிறது நடந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு சோல் அப்படிங்கிறது வந்து ஹாப்பினஸ் ஆகும். அதுதான் தடை, திருமண தடை நீங்கணும், எனக்கு ஒரு நல்ல ஒரு வரன் அமையணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அந்த தாந்திரிக பரிகாரங்கள் செய்ய செய்து வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த வகையில ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே பரிகாரங்கள் வந்து எளிமையானது, மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள், நிச்சயமா வெற்றி அடையக்கூடிய பரிகாரங்கள். இந்த கருப்பு குதிரையினுடைய இடது கால் லாடமும் அதே மாதிரி கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு வெள்ளை குதிரையினுடைய வலது கால் லாடத்தையும் வாங்கி இரு சேர ஒரு ஒயிட் கலர் பட்டு துணியா இருக்கணும். அதுல வந்து கிளீன் பண்ணிட்டு கட்டி ஒரு முடிச்சு கட்டிச்சு ஏதாவது ஒரு அருகில் இருக்கக்கூடியதோ இல்லை பிரதிஷ்டை பெற்ற அம்பாள் கோயிலே கொடுத்து ஒரு அர்ச்சனை செய்து அதுக்கு வந்து கூட வந்து ஒரு மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து அந்த பூவோட சேர்த்து வாங்கிட்டு வந்து நீங்க வழிபடக்கூடிய இடங்கள்லயோ அல்லது பூஜை ரூம்லயோ வச்சு ரெகுலரா நெய் தீபம் ஏற்றி வீட்டுல வழிபட்டுட்டு வரும்பொழுது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, நீங்க ஏற் நீங்க ஆசைப்படக்கூடிய வரன் நிச்சயமா உங்களை தேடி வரும். நீங்களும் திருமணமாகி நீங்களும் நல்லா மகிழ்ச்சிகரமா இருப்பீங்க. இந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வரும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமா நடக்கும். இதே போல ஒரு செவன் மந்த்ஸுக்கு முன்னாடி ஒரு சென்னை சேர்ந்த நண்பர் எனக்கு கால் பண்ணி பேசியிருந்தாரு. அவருக்கு வந்து சரியா முப்பத்தி ரெண்டு வயது. அவருக்கு வந்து எல்லாமே செல்வங்கள் இருக்கு, நல்ல ஒரு செல்வந்தர். அவர் வந்து ஜமீன் வாரிசை சேர்ந்த நபர். அவருக்கு வந்து மேரேஜ் நடக்கல. எத்தனையோ பெண்கள் பார்த்தும் அவர் கொஞ்சம் அழகுல கொஞ்சம் கருப்பு நிறமா இருந்தங்காட்டி யாரும் ஏத்துக்கல. இந்த குதிரையிலாட பரிகாரங்களை சொல்லி ஒரு மூன்று மாத காலங்கள் வந்து அவர் பூஜை விடாம பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்ப மூன்று மாதம் கழிச்சு அவருக்கு ஒரு பெண்ணே வந்து நான் உங்களை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட காதல் திருமணம் மாதிரி அவரே ஒரு பக்கம் ஒர்க்குக்காக போயிருக்காரு. சந்திச்சாங்க, ரெண்டு பேரும் பழகி இப்போ வந்து திருமணமாகி அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைகள், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காரு. இந்த பரிகாரங்களை எல்லாமே செஞ்சு திருமணமாகி ரெண்டு குழந்தைகள் இருக்கு. இதெல்லாமே ரொம்ப வெற்றி கண்ட பரிகாரங்கள். நம்ம முன்னோர் ரொம்ப எளிமையான முறையில அந்த தாந்திரிக பரிகாரங்களை கிரகங்களை சமன்படுத்தக்கூடிய பரிகாரங்களை அழகா சொல்லி வச்சிருக்காங்க. இதை நீங்களும் செய்யுங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். எனக்கு இந்த தாந்திரிக பரிகாரத்துல இந்த குதிரை லாடமெல்லாம் என்னால தேட முடியாது சார், நான் சிட்டி சைடில் இருக்கேன், நான் அப்ராட் சைடில் இருக்கேன், எனக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா, என்னால் இதுக்கு மாற்று பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு எளிமையான பரிகாரம் விநாயகர் வழிபாட்டை வச்சு நம்மளுடைய திருமண தடைகளை உடைச்சுக்க முடியும். நமக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு திங்கக்கிழமை வரக்கூடிய நாட்களா இருக்கணும், அல்லது வந்து வியாழக்கிழமை வரக்கூடிய நாட்களா இருக்கணும். உங்க பக்க அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று ஒரு தேங்காயை உடைச்சு ரெண்டா வச்சுக்கோங்க. அதுல வந்து பச்சரிசி வந்து பாக்கு மட்டையில பச்சரிசி பரப்பி ரெண்டு தேங்காயை வச்சு அதுக்குள்ள வந்து கோ மஞ்சள் கலர் துணியில கோதுமையினால முடிச்சு செய்யப்பட்டு அதையவே திரியா மாத்தி சுத்தமான தேங்காய் போட்டு தீபம் ஏத்தி ஒரு தொடர்ச்சி ஒரு ஒன்பது வாரம் இந்த தீபம் போட்டு விநாயகரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட திருமண தடையா இருந்தாலும் சரி நிச்சயமா நீங்கிரும். உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு திருமண திருமண தடை நீங்கி நிச்சயமா ஒரு வாழ்க்கையில ஒரு சிறப்பான திருமணம் அப்படிங்கிறது நிச்சயமா நடக்கும். இந்த விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது நவகிரகங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குதுன்னா விநாயகர் பெருமான் இருக்குது. இதை நீங்க விளக்கு போட்டு ஒரு அற்புதமான வழிபாடு செய்யுங்க, நிச்சயமா திருமண தடை நீங்கும், வெற்றி கிடைக்கும். அதே வகையில இன்னும் சில நண்பர்கள் கேட்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, சார் எனக்கு திருமணம் ஆயிருச்சு, பட் வந்து திருமணம் ஆன நாட்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு இன்பங்கள் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள எங்களுக்கு சண்டை சச்சரவுகளே வருது, நான் சொன்ன என் மனைவி கேட்கறதுல, மனைவி சொன்ன கணவன் கேட்கறதுல அப்படிங்கிற மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத சூழல் நிறைய பேர்த்தினுடைய ஃபேமிலியில இருக்கு. இதுக்கான எளிமையான ஒரு சிவ வழிபாடு, அற்புதமான வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல சிவனுக்கு வில்வ ஜலத்தினால அபிஷேகம் பண்ணிட்டு வரும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிகழும், நல்ல ஒரு அந்யோன்யம் பெருகும். இதை நீங்களும் செய்யுங்க, உங்க வாழ்க்கையும் நல்ல ஒரு அந்யோன்யம் பெருகும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிச்சயமா நிகழும். அதே போல கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சார், இது சேர்றதுக்கு ஏதாவது ஒரு தாந்திரிக் பரிகாரம் இருக்கா அப்படின்னா அதுக்கும் ஒரு எளிமையான தாந்திரிக் பரிகாரம் இருக்கு. இந்த கணவன் வந்து உங்க பேச்சை கேட்கணும், மனைவி என் பேச்சை கேட்கணும் அப்படின்னு ஏங்கக்கூடிய கணவன்மார்களுக்கும் மனைவிமார்களுக்கும் ஒரு எளிய பரிகாரம். ஒரு ஆரஞ்சு நிற துணியில வெள்ளிக்கிழமை நாள்ல ஒரு நிலக்கரி துண்டு, நீங்க பூஜா ப்ராடக்ட் ஸ்டோர்ல கேட்டீங்கன்னாவே கிடைக்கும். நிலக்கரி துண்டு வாங்கி ஆரஞ்சு கலர் துணியில மடிச்சு ஃபோல்ட் பண்ணி நைட்டு தூங்கும் பொழுது தலவாணி கடியில் நீங்க வச்சுட்டு வரும் பொழுது பிரிஞ்ச கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, அல்லது டைவர்ஸ் வரைக்கும் நான் போய் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னு எந்த சூழ்நிலை இருக்கக்கூடிய பிரியக்கூடிய கணவன் கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, அவங்க இந்த தாந்திரிக பரிகாரத்தை பண்ணிட்டு வரும்போது கணவனும் மனைவியும் ஒன்று சேருவார்கள் அப்படிங்கிறது இதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது. இதை செய்யுங்க. இதை செஞ்சு வெற்றி கன்ற நபர்கள் ஏராளமான நபர். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு என்னுடைய க்ளோஸ் ம நண்பர் தான். அவர் வந்து இந்த பரிகாரங்களை வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாரு. பட் வந்து இவருக்கு அதுல உடன்பாடு இல்லை. அவர் வந்து எல்லாம் கையெழுத்து போட்டாச்சு, எல்லாம் ஃபர்தராக மூவ் பண்ணியாச்சு. பட் இந்த தாந்திரிக பரிகாரத்தை வந்து நான் சொல்லி ஆரஞ்சு கலர் நிற துணியில நிலக்கரி துண்டை வச்சு அவர் பயன்படுத்திட்டு படுத்துட்டு வரும் பொழுது அந்த மனைவியை தன்னுடைய தப்பை உணர்ந்து கணவரோட சேர்ந்து வாழக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு. இப்போ அவங்க சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பரிகாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உண்டு. ஏன்னா நிலக்கரி அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தை தனக்குள்ள ஈர்த்து வச்சிருக்கு. ஆரஞ்சு நிறங்கிறது சூரியன், இந்த நிலக்கரி அப்படிங்கிறது சனி. சனி சூரியன் காம்பினேஷன் தான் ஒரு ஈகோ கிளாஸ்டிக், கணவன் மனைவிக்குள்ள வந்து சேர்ந்து வாழக்கூடாம தடைகளை செய்யுது. ஸோ இதை நம்ம கிரகத்தை நம்ம தந்திரமா கையாளும் பொழுது கணவன் மனைவி நிச்சயமா ஒன்று சேருவாங்க. இதை செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு உங்க ஃபேமிலியில கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே போல இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் கேட்கக்கூடியது, எனக்கு மனசுக்கு பிடிச்ச பெண் தான் அமையணும், நான் இந்த பொண்ணை லவ் பண்றேன், இதுக்கு ஏதாவது ஒரு மெத்தட்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி என்னுடைய நண்பர்களே கேட்கறாங்க. அப்ப இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு மனசுக்கு பிடிச்ச வரன் அமையணும் அப்படின்னா சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல சிவனுக்கு வில்வ ஜலத்தினால் அபிஷேகமும் கூட வந்து தேன்னால் அபிஷேகம் செஞ்சுட்டு வரும் பொழுதும் நல்ல ஒரு மனசுக்கு பிடிச்ச திருமணம், காதல் திருமணம், மனசுக்கு பிடிச்ச வரன்கள் அமையது நீங்க கண் கூட பார்க்கலாம். அதே போல இந்த திருமண தடை, கண கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்கு, ஈகோ கிளாஸ்டிக் இருக்கு, எங்களுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கணவன் என்னோட பேச்சை கேட்கணும், கணவன் வந்து தப்பான வழியில் இருக்காரு, கணவன் வந்து என் மேல அன்பு செலுத்துறது இல்லை, ஒரு அக்கறை செலுத்துறது இல்லைன்னு ஏங்கக்கூடிய அனைத்து ஒரு மனைவிமார்களுக்கும் அந்த கணவனை தன் கைக்குள்ள வச்சக்கூடிய ஒரு பரிகாரம் உண்டு. அது என்ன பரிகாரம்னு கேட்டீங்கன்னா, அந்த திரி தோஷம் இருந்தாலும் சரி, சுக்கிரனுடைய தோஷங்கள் இருந்தாலும் சரி, இது நிவர்த்தியா இருக்க ஒரு அற்புதமான பரிகாரம். பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நம்ம பக்கத்திலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு செந்தாமரை இட்ட நீர்னால அபிஷேகம் செய்துட்டு வரும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பிறகும். இப்ப அதே மாதிரி மனைவி சொல்ல கணவன் தட்டாம கேட்பாரு. இது செந்தாமரையா இருக்கும்னு அவசியம் கிடையாது. செந்தாமரை இருந்தா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கிடைக்கும். செந்தாமரை கிடைக்காத பட்சத்தில் செந்நிறம் இருக்கக்கூடிய மலர்கள்னால வந்து ஜல அபிஷேகம் பண்ணிட்டு வரும்பொழுது கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையா ஒண்ணு சேருவாங்கிறது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இதை நீங்களும் செய்யுங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதே போல இந்த திருமணம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, காரக கிரகங்கள் வந்து சுக்கிரன், அதே மாதிரி ஏழாம் பாவம், இந்த ரெண்டு கெட்டுருச்சு அப்படின்னாவே சுக்கிரன் கெட்டாவே எந்த விதமான ஒரு இன்பங்களும் யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. இந்த சுக்கிரனுடைய தோஷத்தை வந்து நான் தப்பிச்சுக்கணும், எனக்கு சுக்கிரன் கெட்டிருக்கு, சுக்கிரன் வீக்கா இருக்கு, அஸ்தங்கமா இருக்கு, இதை பலப்படுத்தக்கூடிய பரிகாரங்கள் எனக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு ஏங்கக்கூடிய மக்களுக்கும் சரி நண்பர்களுக்கும் சரி இதுக்கு வழி இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நதியில நீந்தக்கூடிய மீன்களுக்கு பச்சரிசி மாவும் வெள்ள வெள்ளமும் கலந்து இதை ஃபீட் பண்ணிட்டு வரும்போது சுக்கிரன் தோஷம் நிச்சயமா நிவர்த்தி அடையும். அதே மாதிரி சுக்கிரன் கெட்டவர்களும் சரி, திருமண தடை எனக்கு நீங்கணும்னு இருக்கக்கூடிய நீங்கணும்னு இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி, எளிமையா செய்யக்கூடிய வாழ்வில் பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன்கிறது ஆடை, திருமணங்கிறது சுக்கிரன் தான். ஸோ நீங்க அந்த பொருள் காரகத்துவ நிறைய வந்து ஏழை எளியோர் மக்களுக்கும், அதே மாதிரி கண் தெரியாத நபர்களும் சுக்கிரன், அவங்களுக்கு ஒவ்வொரு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாள்லையோ தொடர்ச்சி அந்த பரிகாரங்களை ஒரு ஏழு முறை செஞ்சுட்டு வரலாம். கண் தெரியாத நபர்களுக்கு ஆடை வஸ்திர தானம் செஞ்சுட்டு வரும்பொழுது திருமண தடை நிச்சயமா நீங்கும். இதை நீங்களும் செய்யுங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.